கொடுக்கட்டும் நான் விட்டுட்டு விட்டுட்டு இருக்கிறேன். நீங்க குழப்புறீங்க என்ன?
நான் நான் உங்களை நானே நானே உங்களை கூப்பிட்டு விட்டேன். நான் எனக்கு எனக்கு சின்ன விஷயம், நீங்க இப்ப நீங்க பாருங்க, இப்ப வந்து முடிய அறுபத்தி ஏழுல ரெண்டாவது நூற்றி இருபது பேருக்கு வந்து நான் சண்டை பாக்குறேன்.
ம்.
அப்ப எங்களுக்கு நல்ல விஷயத்தை விளங்கப்படுத்து. ஏன்னா நல்ல கேள்வி இல்ல இது, இது நல்ல கேள்வி.
நான் இது சண்டைக்காண்டி வர இல்ல, என்ன கேட்டவைக்கு என்ன கேட்டவைக்கு விளக்கம் கொடுக்கத்தான் வந்தேன்.
ஏனண்டா இது டாக்டர் செய்தது.
நானா
இப்ப இதற்கு அன்றைக்கு நாங்கள் செய்ததுக்கு இதுக்கு பயங்கர நன்றி சொல்லி போட்டு விட்டோம் டாக்டர். இயல் யோசிச்சு பாருங்க, இதை விட ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நாங்கள் பிள்ளைன்னு சொல்றதை விட ஒரு குழந்தை பிள்ளையான விஷயம் சொல்லுங்க பாப்போம்.
முட்டா முட்டாத்தனம்
நான் இப்ப நான் இப்ப அதுக்கான விளக்கம் வடிவா கிடைக்கணும்ன்றக்காண்டி தான் மக்களுக்கு.
அதுக்கு தான் உங்களை இதுல வந்து கேளுங்க நான்.
எனக்கு இல்ல என்ன கேள்வி கேட்டவைக்கு நான் இதுல வந்து ரகுராமனோட கதைச்சிட்டு இருக்கிறேனா?
எங்கள்கிட்ட மற்றது தமிழ் நாங்கள் இன்றைக்கு சொல்றோமே, தவறுன்னு சொன்னா தவறுன்னு சொல்லி இதே சமூகத்திட்ட சொல்லி போட்டு மன்னிப்பு கேட்கிற ஆளுமையோடையும் ஆற்றலோடையும் தான் நாங்கள் இருக்கிறோம். தவறு
ஓ
Yeah.
இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தவறு இல்லைன்னு சொல்லிக் கொண்டே இருப்போம். இந்த தளத்துல ஆரும் வரலாம், ஆரும் கதைக்கலாம், என்ன கேள்வியும் கேட்கலாம். சில கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், கடந்து போறோம். ஏன்னு சொன்னால் அது காலம் கடந்த கேள்விகளும் காலம் கடந்த ஞானங்களும். சில கேள்விகளுக்கு ஆளுமையா பதில் சொல்றோம். ஏன்னு சொன்னால் இந்த சமூகத்துக்கு தேவையான கேள்வி, அதுக்கு அந்த சமூகத்துக்கான விடையை கொடுக்க வேண்டியது எங்கட பொறுப்பு, எங்கட கடமை. அதுக்காக தான் இந்த தளம் இருக்குது.
ஓ இன்னும் ஒரு கேள்வி ஒன்று வந்து கொண்டு இருக்குது, அதுக்கு நீங்களே பதில சொல்லி விட்டீங்களா எனக்கு நல்லா நான் சொல்லி அழுத்து போச்சுது. இப்ப தொடர்ந்து அர்ஜுனாண்ட வழக்கு எல்லாத்தையும் ஸ்ரீதரனை எடுக்க வைக்கிறக்காண்டி தானா இப்படி ஒரு பிளான் போடுறாருன்னு கதை ஒன்று எங்களுக்கு வந்து எங்களை புடுங்கின. நீங்களே அதுக்கும் பதில சொல்லி விடுங்க.
இல்ல விளங்குற என்ன இந்த கேள்வி விளங்கல.
இப்ப அர்ஜுனாண்ட வழக்கு எல்லாத்தையும் இவதான கௌசல்யா நடத்திட்டு இருக்கிறா, அது எல்லாம் ஸ்ரீதரனிட்ட மாத்த போயினமாம், அதுக்காண்டி தானா இப்படி சொன்னேன் ஒரு பெரிய கேள்வியை தூக்கி மண்டையில வச்சுக்கணும்.
அர்ச்சனாண்ட வழக்குகள் எல்லாத்தையும் ஆமா
எனக்கு அதுக்கான விளக்கம் உண்மையா இல்லை உங்கள்கிட்டயே விடுறேன்.
இல்ல எனக்கே
சிறுதனடையில யாரு
ஸ்ரீதரன் இப்ப சட்டத்தரணியானவர்.
விளங்க இல்ல அந்த கேள்வி.
சிறுதன இல்ல இவர்கிட்ட சுமந்திரன் ஐயாட்டியா?
ஸ்ரீ- ஸ்ரீதரன் வாத்தியார் இல்லோ, ஸ்ரீதரன் வாத்தியார்கிட்ட என்னட்டு?
விளங்கினதா ரகுராமண்ணா? கொஞ்சம் பாருங்க ரகுராமண்ணா, விளங்கினதா உங்களுக்கு?
சுமந்திரன் ஐயாட்ட மாத்த போயினமுண்டா?
ஓ, கௌசல்யான்ற திறமை காணாதான் சும
சுமந்திரன்.
ஓகே, இப்ப ஐயா இங்க ஒன்றை விளங்கி கொள்ளுங்கோ.
சுமந்திரனிட்ட மாத்த போயினமாம், அதுக்கு தானே நன்றி சொன்னேன். அதான் நீங்களே பதில சொல்லுங்க, என்னால சொல்ல இல்லாம இருக்குது.
இந்த ஊடகம்ன்றது மக்களுக்கான நல்வாழ்வியலை காட்டுறதுக்கும் மக்களுக்கான சிந்தனைகளை உருவாக்குறதுக்கும் மக்களுக்கான வாழ்வியலுக்கான ஒரு அடிப்படை தளம் தான் இந்த டிக்டாக் தளங்களும் ஊடகங்களும்.
உண்மை.
நாங்கள் சந்தேகத்துல வாழ்ற விஷயங்களுக்கும் ஐயப்பாட்டுக்குரிய விஷயங்களுக்கும் நடக்காத விஷயங்களுக்கும் நாங்கள் ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது.
ஓ, இப்ப அதான் நான் ஓ சாரி சாரி.
நாளைக்கு ஒரு நிமிஷம் பாருங்க, நாளைக்கு சுனாமி வரப்போகுதுன்றதுக்காக நாங்க இப்ப ஆயத்தம் செய்யறது நியாயபூர்வமானது.
ஓ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சுனாமி வரப்போது இப்ப ஆயத்தம் செய்ய போறோம்ன்ற நாங்க நினைச்சா கூட நியாயமானதான். இப்ப அது அவசியம் இல்லாத ஒரு விஷயமா தான் நாங்க பாக்குறோம்.
உண்மை உண்மை.
அப்ப சுமந்திரனண்டா கை ஐயாண்ட கைக்கு வழக்குகள் போகட்டும், நடக்கட்டும், அப்பேக்க அது சம்பந்தமான விளக்கத்தையும் அது சம்பந்தமான ஆய்வையும் அப்ப நாங்க யோசிப்போம். நடக்க முடியாத ஒரு விஷயத்துக்கு இல்லாட்டி நடக்குமா நடக்காதான்ற தெரியாத ஒரு விஷயத்துக்கு எப்படி ஒரு ஆளால முடிவு சொல்ல முடியும்?
ஓகே,
In three hundred meters, slight right onto the Ontario four oh one East ramp to Kingston.
அதே தானுங்க இன்றைக்கு முழுக்க நான் பட்ட நான் பட்ட பாடு இதுதானுங்க. என்ன ரவுராமன், இன்றைக்கு முழுக்க நானும் இந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம் தான் நின்றேன் நான். அதாலதான் உங்கள்கிட்ட கேட்டு விட்டேன் நான்.
நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை சிலதுக்கு. இப்ப சில விஷயங்களுக்கு நடந்தா தானே.
ஆ ஓகே
இப்ப ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ளையாண்ட சின்ன ஆரம்ப காலங்கள்ல பிறந்தா பிறகுதான் தெரியும்.
ஓகே
இப்ப நாங்கள் வயிற்றுல வந்து முதலாம் மாசத்திலே கேள்வி கேட்டால் விட கிடைக்குமோ?
Continue on Ontario four oh one East for
கிடைக்காது
விட சொல்ல விட சொன்னால் ஒன்றில்
seven kilometers.
ஜஸ்ட் அண்ணா கொஞ்சம் அந்த சவுண்ட் ஆஃப் பண்ணி விடுங்க.
சரியா இருக்கும், ஒன்றில் பிழையா இருக்கும். அதே மாதிரி தான் நாளைக்கு எதிர்காலத்துல சுமந்திரன் ஐயாட்ட இந்த வழக்கு போப்போதா இல்லையான்றது அர்ச்சுனாவும் அர்ச்சுனா சம்பந்தமான சட்டவாளரும் அந்த வழக்கு சம்பந்தமான எடுக்கப்பட வேண்டிய முடிவு. போனா பிறகு சரியானதா பிழையானதான்றதை, ஏனென்றால் இந்த வழக்கு போடைக்கு இந்த கேட்கிற சமூகம் எங்க நின்றது?
கண்டிப்பா.
வழக்கு போட்டு அர்ச்சுனா ஒரு ஒரு வழக்கு நீதிமன்றங்களை அலைய கேட்ட சமூகம் என்ன செய்தது?
அந்த சமூகம் அந்த சமூகம் வந்துங்க.
அலைஞ்சு போட்டு ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
ஆ சொல்லுங்க.
இந்த சமூகத்துல சமூகத்தை நான் குறை சொல்லல.
ஓ
இந்த கேள்வி கேட்கிற சில சில புல்லுரிவுகளும் மனிதாயமான மற்ற சிந்தனையாளர் இருக்கணுமல்லோ, அவையெல்லாம் எங்க நின்றவ?
ஓ
இவதான் இந்த இனத்தின் சாபக்கேடுன்னு நான் சொல்லுவேன். அதாவது ஒரு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, தானும் படுக்கான் தள்ளியும் படுக்கான்,
அதான்
ம்
தானும் சாப்பிடாது வாரதையும் சாப்பிட விடாதுன்னு சொன்னால் வைக்கோல் பட்டுற நாய்ன்னு சொல்லுவாங்க ஊர்ல.
ஓ
ஏன்னா மாடு சாப்பிட வர சாப்பிட விடாது, ஆனா தானும் சாப்பிடாது.
உண்மை உண்மை.
இப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு சமூகத்துக்கு தேவையற்ற சிந்தனையான கேள்விகளை உருவாக்குறது.
இவங்க இவங்களை என்ன இப்ப- இப்ப அதாவது இவருக்கு நன்றி சொன்ன உடனே உள்ளுக்குள்ள யோசிக்கிறது.
அப்ப ஆமா
இப்ப சர ஒவ்வொரு தட்ட கேள்விகளுக்கும் எங்களால பதில் சொன்னான்னு ஒரு அரசியலே நடத்த இயலாது. இது அஹ், ஒரு ஒரு கேள்வியாவது என்னன்னு சொன்னா டாக்டர் வந்து உடனடியாக அவருக்கு நன்றி சொல்லிட்டேரா. அப்படி நன்றி சொன்னா ஏன் நன்றி சொன்னார், அப்ப வழக்கு மாத்த போறேன். உதர் இந்த பைத்திய உதுக்கெல்லாம் அஹ், தமிழ் பாக்ஸ்
இல்ல சுரேஷ்
பதில் சொல்லிடாது ஒன்று. அதை விட
ஒரு கேள்வியே இல்லை.
அண்ணா,
சுரேஷ்
மற்றது ஒரு இது என்ன கேள்வியோ அது ஒ- ஆ
சுரேஷ் அண்ணா, இந்த கேள்வி இவ்வளவு நேரம் எங்க வாதாட்டம் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ?
உண்மையா உண்மையா என்ன
இல்ல அது எங்களுக்கு தேவை. நான் வந்து சொன்னேன், இப்ப நாங்கள் யாரு தமிழ் சொன்னேன், நான் சில சில
ஹலோ வணக்கம் அண்ணன்.
நான்
இடங்கள்ல இந்த தளத்துல ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு எந்த கோபேட்ல என்ன தேவையும்
இல்ல நான் இல்லையா நான் ஒன்று கேள்விப்பட்டேன். நான் இப்ப இப்ப வந்து நான் அரசாங்கத்தால தகுதியான இதா வந்திருக்கேன்னு சொன்னால் இப்ப டாக்டர் வந்து சொல்லி சொன்னவர் தானே.
ஆ
இப்ப இவரை வந்து யார அனுராவை வந்து ரோட வேற வந்து யாரங்கட அவருக்கு என்ன பேர், ஆம், என்ன தலைவருக்கு என்ன பேர், ஜேவிபி தலைவருக்கு மண்டைக்கு வருது இல்ல, ரோட
வீர வீரவன்ச
ரோகண விஜயவீரா சொல்லுங்க.
விஜயபுரா. ஓ ரோட விஜயபுரா வந்து பாராட்டினபடியா தனக்கு அடுத்த உதவி தான் எங்கட அர்ஜுனாக்கு தானே கொடுக்க போறாராம் உதவி
ப்ரோ.
ஆ அந்த கேள்வியும் வந்தது என்னட்டு நான் பதில் சொல்லிட்டேன் அதுக்கெல்லாம்.
ஜனாதிபதி என்று சொல்லி இப்ப கதைக்கிறாங்க. ஓ ஓ அப்படி இல்ல நான் சொல்றேன். அப்புறம் பரதி ஜனாதிபதியாமன்னு இப்ப நான் சொல்லி போட்டு போறேன்.
ஆ
சரி ஓகே இதுதான் ரைட். என்ன செய்யறது அப்ப இதுக்கு பதில் சொல்லி கொண்டு இருக்கலாமோ? சொல்லல. அது ஒரு கதை.
ஆனா இன்றைக்கு முழுக்க அதைத்தானேங்க போட்டு கிளிபடுது ஒரு இடத்துல, அதுதானே கவலையா கிடக்கு.
நாங்க அவங்களுக்கு லூ அவங்களுக்கு லூசு ஏடா சும்மா மண்டைக்குள்ள தங்கட தளங்கள் வந்து இதண்டோடுமன்றக்காண்டி கதைக்கிற கதையில
இல்ல அண்ணன் தமிழ் அண்ணன், இப்ப நீங்கள் இப்ப எங்கட சமூகத்தின் சில சில ஓ வணக்கம் அப்ப.
ஹலோ வணக்கம் அண்ணன். அஹ் ரகுராம் அண்ணன், இது என்னண்டா அது நீங்கள் கதைக்கிறத நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன், அந்த மற்ற இதையும் கேட்டேன் நான்.
ஆமா,
நான் இதுல வந்து நீங்கள் ஒரு சரியான தெளிவுபடுத்தல் ஒன்று கட்டாயம் செய்யணும். ஏனண்டா மக்களை வந்து குழப்பினம் என்னன்னு சொன்னா என் ம்.
எந்த விஷயத்துல? இல்ல இல்ல எந்த விஷயத்துல? இப்ப ஒரு நிமிஷம் பாருங்க அண்ணே, நேர்மையற்ற தளங்கள்ல போய் நிக்கிற நேர்மையற்ற மக்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. வடிவ சொல்றாங்க, ஏற்கனவே இந்த இடத்துல நான் பதிவு செய்து போட்டேன்.
இருப்பாங்க.
கள்ளரோட போய் நிக்கிற கள்ள கூட்டங்களை பற்றி நான் கதைக்க தயாராக இல்லையா? அப்ப நேர்மையற்ற சமூகம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் என்ன கதைக்க விடுங்க, நல்லா
இல்ல இல்ல ரகுராம் அண்ணன், இப்ப நீங்க பிள்ளையா விளங்கி கொள்ளாங்க.
என்னன்னா நாங்கள் வந்து எல்லாரையும் கள்ளர் என்று சொல்லலாது.
விளக்கம் தரேன் உங்களுக்கு. அப்ப உங்களோட இல்ல இல்ல நீங்கள் ஒரு அதாவது அது உங்களோட தவறு.
சிலர் வந்து உண்மையாவே விளங்காம போய் நிப்பினோம்.
உங்க நீங்க இல்ல ஒரு நிமிஷம் பாருங்க, நாங்க இந்த தளத்துல வழிவத்தா சொல்லி கொண்டிருக்கோம்.
அவைக்கான சரியான விளக்கம் ஒன்று இருக்கணும்.
சிந்தனை ரீதியா சிந்திங்கோ. ஒருத்தர் நல்லவரா கெட்டவரான்றது செயல்ல இனம் காணுங்கோ. ஒரு செயலை வச்சு உங்களால இனம் காண முடியாண்டா பேருந்து நீங்க மக்கள் சிந்தனை உங்களுக்கு
அப்படி அஹ், இல்ல ரகுராமன், உங்களோட கருத்தை ஏற்றுக்கொள்றேன் நான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் விளக்கம்.
ஆனா
அப்ப இப்ப பிழையான இடத்துல போய் நிக்கிறவை பற்றி நாங்க கவலைப்பட போறதில்ல.
சாரி அண்ணா, இப்ப நான் குறுக்குறதுக்கு சாரி மன்னிச்சு கொள்ளுங்க. குறுக்குறதுக்கு நேற்று பாலை ஊத்துறீங்க கோயிலுக்கு சாமி என்று சொல்லி, இன்றைக்கு அதே வாயால காராபி தூப்புறீங்க. அப்ப நீங்க எந்த இடத்துல இருந்து வந்த நீங்க?
பேருந்து போய் நீங்க அங்க நிக்கிறீங்கன்னா சரி, நாங்கள் என்ன செய்யறது?
இல்ல இல்ல அண்ணா, இப்ப என்ன பிரச்ச
உண்மையா யோசிச்சு பாருங்க. அதான்
இல்ல
இத இதை கேளுங்க அண்ணா.
அந்த
நீங்க எந்த இடத்துல
இது வந்து
அண்ணா சொன்ன மாதிரி இல்ல இல்ல
இருந்து வந்த நீங்க கேட்கிறேன், அதான் கேட்கிறேன்.
அண்ணா, நீங்கள் கதைக்க விட்டா தான் கதைக்கலாம்.
பொறுங்க, இல்ல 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 நீங்க கதைக்க விடுற அளவுக்கு இல்ல.
நான் வந்து உங்களுக்கு எதிரான ஆள் இல்ல, சொல்ற கருத்தை கேளுங்க.
இல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னா நே அவங்க தெரியும் வேடுமென்று கல்வி கழுவி கழுவி ஒவ்வொரு நாளும் ஊத்துறதும் தூக்குறதும் என்ன பைத்தியக்கார வேலை செய்யற இடங்கள்ல அவங்களோட கேள்விகளுக்கு என்ன ப- பதில் சொல்லலாம் சொல்லுங்க. எப்பயாவது உண்மையா நேர்மையா நடந்திருக்கிறாங்க.
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, நாங்க சொல்ற கொஞ்சம் கேளுங்க.
அப்ப
அதுல நிக்கிற அ- அதுல நிக்கிறது வந்து எங்கட தமிழ் மக்கள் தான், சரியோ?
இல்ல ஜே அப்பன் அப்பன் ஒரு நிமிஷம் பாருங்க. அப்ப இல்ல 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 நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
அப்ப அவே
ஒரு நிமிஷம் பாருங்க.
ஆ, பை- நான் ஒரு பைத்தியக்காரன்.
அப்ப நீங்கள் அங்க போய் நிக்கிறவ பற்றி நான் யோசிக்கல. நீங்கள் பிழையான இடத்துல நிக்கிறவ, அந்த பிழையான சிந்தனைக்கு உட்பட்டவ, கடைசி வந்து நீங்க சரியான நேர்மையான சிந்தனைக்கு வர மாட்டீங்க.
Yeah.
நேர்மையற்ற மக்கள் தான் நேர்மை இல்லாத இடங்கள்ல போய் நீங்க அந்த இடத்துல நிப்பீங்க. நேர்மையான மக்கள் ஒரு நிமிஷம் பாருங்க,
இப்ப நாங்கள் இல்ல இல்ல நாங்கள் அதை கேட்டது நேர்மை இல்லாத தன்மைன்னு நீங்க சொல்றீங்களா? அதுல போய் நாங்க என்ன
நான் அப்படி சொல்லல,
Oh.
எழுதினாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஒரு காலம் இல்ல. நான் சொல்ற விஷயம் என்ன, நேர்மை இல்லாத தளங்கள்ல முறையற்ற வாய்ப்பு, அதாவது விமர்சனங்கள் உள்ள உள்ள இடங்கள்ல நீ இப்ப அப்ப தவறுகளை விமர்சிக்கிறது தப்பு இல்லை.
ஓ
ஆனால் அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நான் இன்றைக்கும் சொல்றேன், எங்களுக்கு எங்களோட இனத்துக்கு ஒரு அடையாளம் இருக்குது, ஒரு தனித்துவம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. நல்ல வசனங்களை, நல்ல எண்ணங்களை, நல்ல வார்த்தைகளையும் சொல்லக்கூடிய மொழியாகத்தான் எங்களோட மொழி இருக்குது. அடுத்த கடன் வாங்கி பிச்சை கேட்டு கேடு கெட்ட வார்த்தை வார்த்தையில கதைக்கிற மொழி இல்லை எங்களோட மொழி. இப்ப நீங்களோட தவறு குறைக்க வேண்டாம், கூட தவற இந்த சமூகத்துக்கு நல்ல சிந்தனையா சுட்டி காட்டுறது நல்ல தளமா, அல்லற்றது முறையற்ற விதத்திலையும் முறையற்ற பண்பா பண்பற்ற விதத்தில விதங்களையும் கதைச்சு கொண்டு போற நல்ல தளமா?
ஓகே
அந்த தளத்துல போய் நீங்க
அண்ணா, இப்ப நான் கேட்க வந்த விஷயம் விளங்கலை அண்ணா உங்களுக்கு, அதுதான் பிரச்சனை.
எல்லாம் விளங்குது.
நான் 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 கேட்க வந்தது வந்து இப்ப இவியல் இது செய்யணும் என்னன்னு சொன்னா, இவ பெறப்புற செய்யணும் என்னன்னு சொன்னா, சுமந்திரன் ஐயா வச்சு அர்ச்சுனா அண்ணா ஒரு கட்சியை தொடங்க போறார்.
அப்ப சொல்லுங்க.
அதுக்கு சுமந்திரன் ஐயா தான் செயலாளர்.
ஐயோ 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 ஐயோ
இப்படி எல்லாம் கதைக்கிறேன். நான் கேட்கிற வந்து அப்படி ஒன்று இல்லை. அப்ப அதுக்கு எதிரானவர் அவர், அவற்றை கொள்கையே சுமந்திரன் ஆக்களுக்கு எதிரானது. அப்ப அதை நாங்க விளங்கப்படுத்தணும்ன்றதைத்தான் நான் சொல்றேன் ஒழிய மற்ற நாங்கள் அவன் கதையை நம்பி போகல. உங்களுக்கு தெரியும், சில விஷயங்கள் மீடியாவில் பரவேக்க சிலர் இவங்க எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி இதை போடுறவங்க. அப்ப இதை கேட்க கேட்க மக்களுக்குள்ள ஒரு குழப்பம் வரும். அப்ப நீங்களும் அதே விஷயத்தை செய்யறதால அதுக்கு ஒரு தெளிவான இதை நீங்க கொடுக்கணும்ன்றதை நான் கதைக்க வந்து நான் ஒழிய
நீங்க சொல்ற சரியப்ப. இப்ப
ஆஹ்
வன்னி மைந்தன்ற கதையை ஒரு கதையா கணக்கெடுக்கல நான். எனக்கு அந்த அறிவு இருக்கு. ஆனா அந்த அறிவு இல்லாத ஆட்கள் பாவங்கள் உண்மையாவே.
அண்ணா ஜொனாதன், நான் இப்ப கேட்ட கேள்விக்கு ரகுராமண்ணா அந்த பதில் காணா காணாத. இது விளக்கம் கொடுக்கறதுக்காண்டி தான் ரகுராமன் கேட்டேன் நான். இல்ல கொஞ்சம் பேருக்கு சரியான குழப்பத்திலே இருந்தது, அதுக்கு விளக்கம் கொடுக்கதான். காணுமா காணாதா?
ஆஹ் அதே அதே குழப்பம் தான் எனக்கும் இருந்தது. அப்ப நான் அப்ப உங்களோட தளத்தின் இல்ல இல்ல நான் அதை கேட்காதால தானே நான் கேட்டேன்.
இல்ல இப்ப காணுமா காணாதா சொல்லுங்க.
நாங்கள் இந்த தளத்துல ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம்.
என்னண்டா நீங்க கதைச்சு முடிஞ்சிட்டு கேட்காதால தான் நான் கேட்டேன்.
அப்பன் அப்பன் இந்த த இந்த தளத்துல ஏற்கனவே பதிவு செய்து இல்ல இந்த தளத்துல ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம்.
நான் ஏனண்டா எனக்கு தெரியாதானே, அதாலதான் கேட்டேன். ஓகே அண்ணா, அப்ப இதை ரெக்கார்ட் பண்ணி நீங்க ஒரு யூடியூப்ல போடுங்க அண்ணா.
நான் நேர்மை அர்ச்சுனா நேர்மையாகவும் மக்களுக்கு உண்மையாகவும் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அவருக்கு உணர்வு ரீதியாக மனிதாபிமான ரீதியாக அவருக்கு பின்னால அவருடைய எண்ணத்துக்கு பின்னால செயலுக்கு பின்னால் நாங்கள் நிற்போம்.
கட்டாயம்
இன்றைக்கு எங்களோட இனத்துக்கும் எங்களோட எங்களோட சமூகத்துக்கும் எங்களோட சமூக மக்களுக்கான விடுதலைக்கான அடிப்படை வாழ்வியலுக்கும் எதிராக நிற்கிறாரோ அன்றைக்கு நாங்களும் விலகி போயிடுவோம் அவர்கிட்ட இருந்து அவர்கிட்ட இருந்து.
கட்டாயம் கட்டாயம். ஆ
அப்ப இன்றைக்கு உங்களுக்கு தெரிய வேணும், இன்றைக்கு அவருடைய ஸ்பீச்சுகளும் அதாவது பாராளுமன்ற உரைகளும் அவர் செயற்படுத்துகின்ற செயற்பாடுகளும் மக்களுடைய பிரச்சனை வரைக்கும் அந்த மக்களோட மக்களா போய் நிற்கிறதும் அவர் இன்றைக்கு சொல்றேன் வாய் வார்த்தையால நன்றி சொல்றது கெட்டித்தனம் இல்லை, செயலால நன்றி சொல்றதுதான் ஆளுமை.
ஓகே. ம் ஓ செயலால தானே அவர் செய்து காட்டியிருக்கார்.
அந்த செயலால அவர் வடிவாக நன்றி சொல்லிக் கொண்டிருக்கார் மக்களுக்கு.
ரைட். ம்
விளங்கிட்டா? சில சில இடங்கள்ல இன்றைக்கு பாராளுமன்றங்களையும் போய் சுமந்திரனை பற்றி ஐயா பற்றி கதைக்கிறார் என்று சொன்னால் அவர் செய்த அந்த உதவி மிகப்பெரியது.
ஓகே, அது உண்மைதான். ஓகே
அந்த உதவியை அவர் அப்ப நன்றி உள்ளவர் என்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதை விட வேற என்ன வேணும் இந்த சமூகத்துக்கு? அர்ச்சுனா நீங்கள் செய்யப்படுற ஒவ்வொரு செயற்பாடுகின்ற நன்றிகளையும் காலம் கடந்தாலும் மறக்க மாட்டார் என்றதுக்கான செயல்தான் இது.
ஓகே.
நீங்கள்
இல்ல யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் குழப்புற ஒரு நம்ம நடக்கக்கூடிய அந்த ஆளே உண்டாக்கி தமிழர்களுக்கு ஆளுமையான ஒரு பெரிய தலைவராக இருந்து செய்யற இடத்துல நாங்க எல்லா ஜனமுமே இந்த முறை பேசி கலைச்சு துப்பி எறிஞ்சது வந்து சுமந்திரனை தான். அப்படியான ஒரு சுமந்திரனை கொண்டே செய்யறாள். இதெல்லாம் ஏன்னா வேணுமென்று சொல்லி இருக்கிற வன்மம், டாக்டர்ல இருக்கிற வன்மத்தை இது இது அப்ப பிறகு பாரு, இதான் விலங்கு விலங்கு
இல்ல அதுதான் சுரேஷண்ணா. இப்ப இத புரிஞ்சு கொள்ற அறிவு சுரே சுரேஷண்ணா, இத புரிஞ்சு கொள்ற அறிவு உங்களுக்கோ ரகுராம அண்ணைக்கோ எனக்கோ ஓரளவு இருக்கலாம். ஆனா சிலர் வந்து இப்பதான் அர்ச்சனா அண்ணைய பற்றி கதைக்கிறதுக்காகவே டிக்கெட் டிக்டாக்கை திறந்து போட்டு போனாக்கள் இருக்கணும்.
ஏன் அது குழப்புறாங்க வேணுமென்னு விளங்குது எனக்கு.
அப்ப
சரி
யோசிச்சு பாருங்க, அப்படி சும்மா தேவையில்லாத விசர்த்தனமான கதைகள் எல்லாம் பாட்டு முட்டாள் கதைகள் என்ன சம்பந்தமே இல்லாத
அவைக்கு ஒரு தெளிவு இருக்கும். ஆஹ் எப்படி எல்லாம் இது செய்யறாங்களோ அதுக்காகத்தான் நான் கதைக்கணும்னு நினைச்சேன்.
இல்ல நான் வேற
கதைகள் என்ன.
இப்ப ரகுராமன் இதை சொல்லிக்க அது வந்து ஒரு வேல்யூட்டா இருக்கும், அது ஒரு பொறுமதியானதா இருக்குமென்றதுக்கு
யார் ஜெசிந்தன், நாங்கள்
ஏ ஏ
தான் நான் அதை சொல்ல சொன்னேன்.
இப்பவும் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இந்த மக்கள் கூட்டம் இந்த மக்கள் சமூகம் செயல் மூலம் நபர்களை இனங்காண கற்றுக்கொள்ள வேணும். ஒரு செயல் தான் சட்டத்துல ஒரு செயல் தான் நீ நல்லவனா கெட்டவனா நீ குற்றவாளியான்ற தீர்மானிக்கும். நீங்கள் வீட்டுல ஒரு பிள்ளைக்கு உங்களோட கையால கிள்ளுறீங்கள், இந்த செயலை வச்சுதான் தீர்மானிக்கும் குற்றமா குற்றம் இல்லையாண்டு. ஓகே, கன்னத்துல நீங்க கிள்ளுறது ஒரு நல்ல செயல் உங்களோட பிள்ளைக்கு. இதே உங்களோட பிள்ளைக்கு சின்ன பிரம்பெடுத்து அடிக்கிறீங்க, ஓ இது அந்த பிள்ளைய ஏதோ ஒரு திருத்தத்துக்காக நீங்க அந்த பிள்ளையை அடிக்கிறீங்க, அவற்றை தவறுக்காக ஏதோ ஒரு தண்டனையை கொடுக்குறீங்க. இப்ப பக்கத்துல இருக்க விளக்குமாறு எடுத்து அடிக்கிறீங்க. இந்த செயல் என்னத்தை நிரூபிக்குது? நீங்கள் அந்த பிள்ளைன்ற கையையோ ஏதோ ஒரு பாகத்தை உடைக்க வேணுமோ இல்லாட்டி அந்த பிள்ளைக்கு ஒரு குறவாட்டை ஏற்படுத்த வேணும் விதத்தை தாக்குதல் செய்றீங்கன்றது ஏன் காண்றோம். இப்ப நான் சொல்றேன், இல்ல இல்ல நான் விளக்கு மாத்தால அடிச்சு நான் சும்மா பகுடி கடிச்சினான் என்றால் ஒரு காலம் சட்டம் ஏற்றுக்கொள்ளாது.
கட்டாயம்.
செயல்ல இருந்துதான் நீ நல்லவனா கெட்டவனா என்று தீர்மானிக்கும். அப்ப ஒரு தளத்துல ஒருத்தர் என்னென்ன கதைச்சு கொண்டிருக்கிறார், என்னென்ன விஷயங்களை கதைக்கிறார் என்றதை வச்சுதான் நீங்க முடிவெடுக்கணும். இவர் யார், இவர் எப்படிப்பட்டவர், இவர் இந்த சமூகத்துக்கு எப்படிப்பட்ட சிந்தனையை கொண்டு வர வலிக்கிறார் என்றதை முடிவெடுக்கணும் இந்த சமூகம். நான் நீண்ட நாளா அந்த தளத்திலே இந்த தகவலை சொல்லிக் கொண்டுதான் இருந்தேன்னா இந்த தளத்துல வந்து இன்றைக்கு கிணவே சொல்லுவேன், ரகுராமனை தளம் மாறிட்டார் என்று. ரகுராமன் இருக்கிற நேர்மையும் உண்மையும் எண்ணங்களும் சிந்தனையிலும் மாறிட தளத்தை மாற்ற வேண்டி இருக்கு என்று சொன்னால் நீங்கள் நேர்மையற்று சிந்தி சிந்தித்து செயற்படைக்க அந்த நேர்மையற்ற தளங்களை நிற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. இந்த தளத்திலையும் சொல்லியிருக்கிறோம்.
இப்ப பாருங்க, இன்றைய நிலையில இந்த கேள்விக்கு ரவுராமண்ணா அங்க நின்றா இவ்வளவு ஒரு விசத்தனமா வரும். அதை யோசிச்சு பாருங்க.
அப்ப சில இடங்கள்ல கேள்விகள் கேட்கிற தப்பு இல்லையா?
நிக்கலாமோ?
நீங்கள் ஒரு விஷயம் நடந்தா அப்புறம் சமூகத்துல கேள்வியை கேட்கலாம். நீங்க சமூகத்தையே குழப்பி விடுற சிந்தனையாளர்களா இருந்தால் நீங்கள் எல்லாம் என்னத்தை சாப்பிடுறீங்கன்றதை நான் யோசிக்க வேண்டாம். ஆக்சுவலி அந்த கேள்வி ஏற்கனவே கேட்டுட்டேன், சொல்லிட்டேன். சில சில நேரங்களில் நீங்க என்னத்தை சாப்பிடுறீங்கன்னு கூட நாங்க கோபத்தை சொல்ல வேண்டி கிடக்குது. சாப்பாட்டை தான் சாப்பிடுறீங்களா இல்லை வேறு எதுவும் சாப்பிடுறீங்களா?
என்ன ஆக்களை போ
இவ்வளவுக்கு நீங்கள் உங்களோட உங்கள்ட்ட ஒரு ஆற்றல் இருக்குது, சமூகத்தை வழிபடுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு ஒரு தளத்துல. ஆனா நீங்க அந்த சமூகத்தை நீங்க பிழையாக வழி நடத்துறீங்க. துரோகிகளுக்கும் உங்களுக்கும் அப்ப என்ன வேறுபாடு? ஒரு காலத்துல எங்கட இன தேச இன தேச விடுதலைக்காக போரா போராடிய போராளிகளுக்கும் அதுக்கு எதிராக நின்ற துரோகிகளை துரோகிகள் தான் எங்கள் தேசம் வரையறுத்துக் கொண்டது.
இவர்களெல்லாம் துரோகி. எங்கட கிடைக்கக்கூடிய தமிழனுக்காண்டி போகக்கூடிய மூன்று எம்பியை சிதற அடிக்கிறதுக்கு வேணுமென்று விட்டு அவங்க.